ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீதியுள்ள நியாயாதிபதி உங்களுக்கு இருக்கும்போது ஏன் எதை குறித்து கவலைப்படுகிறீர்கள்? கவலைப்படாதிருங்கள். நியாயம் செய்கிறவர் இன்றே நியாயம் செய்வார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர்மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் ஒருபோதும் வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாய் நல்ல பலனை உங்களுக்கு கொண்டு வரும். நீங்கள் தேவன் பேரில் நம்பிக்கை உடையவர்களாய் காணப்படுகிறீர்களா? சில வேளைகளில் மற்றவர்களுக்கு நாம் தேவன் பேரில் வைக்கிற நம்பிக்கை பைத்தியமாக கூட தோன்றலாம். ஆனாலும் தேவன் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். அந்த நம்பிக்கை ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்தாது. நீங்கள் தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கையை தேவன் கனப்படுத்துவார். ஒரு விசை நம்பிக்கைக்கு பாத்திரவானாய், உண்மையா சொல்ல வேண்டுமானால் தேவன் பேரில் அதிக நம்பிக்கை வைத்திருந்த எசேக்கியா என்கிற ராஜாவுக்கு மரணப்படுக்கையான ஒரு நிலைமை காணப்பட்டது. ஆண்டவருடைய ஊழியக்காரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து, உன் வீட்டு காரியங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி விடும், நீர் பிழைக்க மாட்டீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கூட கொடுத்தாகிவிட்டது. ஆனாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை, நான் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் வாழ்க்கை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவரிடத்தில் கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினானா. ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாயும் நடந்ததை நினைத்தருளும் என்று கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவரே சொல்லிவிட்டார் அவன் மரித்துத்தான் போகப் போகிறான் என்று. ஆனாலும் அவனுக்கு அவர் நம்பிக்கை, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆண்டவர் அவனுக்கு சொல்லி அனுப்பின வார்த்தை, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்கினேன், உன் ஆயுள் நாட்களில் பதினைந்து வருடத்தை நான் கூட்டப் போகிறேன். பாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவரே வார்த்தையை கொடுத்தாலும் அவர் பேரில் உள்ள நம்பிக்கை நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு மறுவாழ்வை கொண்டு வந்துவிடும். யோபு பக்தன் தன் வாழ்க்கையில சகலத்தையும் இழந்து போய்விட்டான். அவனால் அவன் நம்பிக்கை இழக்கவில்லை. அவர் என்னை கொன்று போட்டால் நான் அவர் பேரில் நம்பிக்கையாக இருப்பேன். அதுதான் வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் பேரில் தன் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். சில மாதங்களுக்கு முன்பு எங்கள் திருச்சபையில் விடுமுறை வேதாகம பள்ளியை நடத்துவதற்கு நாங்கள் ஆயத்தமாகி கொண்டிருந்தோம்.
அப்பொழுது எங்களுக்கு எல்லா வாசல்களும் அடைபட்டது போன்ற ஒரு நிலைமை. எப்படி இந்த வருடத்தின் இந்த தேவைகளெல்லாம் நாம் சந்திக்கப் போகிறோம், எப்படி இதை நடத்தப் போகிறது என்று நாங்கள் சிந்தித்து எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்கிற நம்பிக்கையோடு அந்த ஊழியத்தை துவக்கினோம். எனக்கு அன்பானவர்களே, அந்த நாளிலே ஒரு குறிப்பிட்ட மனிதரை நான் சந்தித்தேன். அவரை சந்தித்து சில வருடங்கள் ஆகிவிருந்தது. அவர் என்னை பார்த்து விசாரித்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், என்ன ஊழியம் நடக்கிறது என்று கேட்டபோது நான் இவ்விதமாய் சொன்னபோது அவர் சொன்னார், அதற்குரிய ஒரு நாள் காரியத்தை நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறேன் என்று ஆச்சரியமான விதத்தில் அந்த தேவையை சந்திப்பதற்கு தாமாக முன்வந்து அந்த காரியத்தை பொறுப்பெடுத்து கொண்டார். ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் ஆண்டவர் அநேகரை எழுப்பி அந்த ஊழியம் தடைபடாமல் நிறைவாய் காணப்படுவதற்கு ஆண்டவர் நடத்தினார். காரணம் என்ன தெரியுமா? எங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருந்தது. இப்பொழுதும் நாங்கள் ஆண்டவரையே நம்பி இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் அவர் பார்த்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருங்கள். அவர் பேரில் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த பாக்கியவானாக, அந்த பாக்கியவதியாக நீங்களும் காணப்பட உங்களை வாழ்த்துகிறேன். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம் பேரில் உள்ள நம்பிக்கையில் தளர்ந்து போகாமல் அந்த நம்பிக்கையில பலப்பட்டு நிற்க உதவி செய்யும். இன்று கேட்ட சத்தியத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் யாக்கோபின் தேவனாகிய தன் தேவன் கர்த்தர் பேரில் அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையில இன்னும் விருத்தி அடைய, வளர்ச்சி அடைய நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர்களுக்கு வேண்டிய கிருபையை கொடுத்து நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் பேரில் நம்பிக்கையா இருங்கள். அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. ஆமேன்.